ராமர் பாடல். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சகஸ்ர கோடியும் ஜபித்திடுவோம், சிரசினில் பாதமும் தரித்திடுவோம், பாதம் சுத்தி வலம் வருவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். தீர்த்தமும் சென்றிடுவோம், அனைவரும் கூடி பூஜித்திடுவோம், பாதுகா பிரதிஷ்டை செய்திடுவோம், அயோத்திய ராமனை கண்டிடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். கஷ்டமும் சுகமும் வந்திடினும் மறவாறு ராமனை வணங்கிடுவோம். இஷ்ட ஆக்கினையை கடைபிடிப்போம், எல்லோரும் கூடி பசித்திடுவோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். தாயும் தந்தையும் நீயேராம், குருவும் தெய்வமும் நீயேராம், சொந்தமும் பந்தமும் நீயேராம், சகலமும் நமக்கு நீயேராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.